பார்த்திங்கன்னா இதுலேயும் தேனி வந்து போயிடுதுங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடுது. மூணு நாலு நாள் தான் நல்லா பகலில் மழை பெஞ்சது, எல்லாமே கம்ப்ளீட்டாக காலியாகிடுது. இதில் போன வாரம் பார்க்கும்போது நோய் அறிகுறியே இல்லாமல் இருந்ததுங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் ஆகிருந்தது நம்ம பார்த்தோம். ஆனால் வந்து இதில் டெவலப் ஆகலை, எல்லாமே வந்து போயிடுச்சு. அடிப்பட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு என்னென்னவோ பண்ணி பார்த்தோம். இந்த கிளைமேட் பார்த்திங்கன்னா அந்த மழை வராமல் இருந்தால் கொஞ்சம் காப்பாற்றிருக்கலாம். மழை வந்ததுனால எல்லாமே வீணாக போயிடுது. எல்லாமே இப்போ நாலு பெட்டி காலி ஆகிடுது. நாலு பெட்டியில் பார்த்திங்கன்னா வேக்ஸ் மத்து எப்படி வருதுன்னு பார்த்திங்கன்னா அது நோய் அறிகுறி வந்து அதுக்கு என்னென்னவோ ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணி பார்த்தா இப்போ இன்றைக்கி இந்த வாரத்தில் மட்டும் மூணு பெட்டி போயிருக்கு பாருங்கள். இங்கே இது ரெண்டாவது பெட்டி. இது எல்லாமே வேக்ஸ் மாத்து ஓவராக குயிக்காக வந்து ஃபார்ம் ஆயிடுதுங்க. அது வீக்காக இருக்கும்போதே வேக்ஸ் மாத்து ஃபார்ம் ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இது மூணாவது பெட்டிங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரே பெட்டியில் மட்டும்தான் ஈ இருக்குங்க. இதுவும் போயிடும். இது இன்னொரு அடுத்த வாரம் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் இதுவும் போயிருங்க. மொத்தம் அஞ்சு பெட்டியுமே காலி. நம்ம வந்து இது கேரளாவிலேருந்து கருப்பு தேனி நல்லா நோய் வராதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து போயிடுதுங்க. இந்த நோய் தாக்குதல் வந்து இந்த இயற்கையாக இருக்கிற இயற்கை கூட்டத்துலேயே நோய் இருக்குங்க. அதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பூவில் போய் தேன் எடுக்கும்போது இந்த பூ அந்த பூவும் பார்த்திங்கன்னா இந்த தேனையும் போய் தேன் எடுக்கும், அந்த தேனையும் போய் தேன் எடுக்கும். அந்த மாதிரி தேன் எடுக்கும்போது அந்த வழியாக வந்து நம்மளுக்கு நோய் பரவி நம்மளுக்கு இது கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுதுங்க. இதெல்லாம் எவ்வளோ லாஸ்ன்னு பாருங்கள். இது மாதிரி தான் நீங்கள் நூறு பெட்டி வச்சுருந்தாலும் ஐநூறு பெட்டி வச்சுருந்தாலுமே ஒரே வாரத்தில் கம்ப்ளீட்டாக எதுவும் இல்லாமல் போயிடும். இதுதான் இதில் இருக்கிற பிரச்சனையே.